இந்த நாளுக்கான தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்நாளுக்கான தியான கருப்பொருள் அமைதியை உருவாக்குவோம். ரோமர் பதினான்கு பதினான்கு முதல் பத்தொன்பது வரை. இருநூறு ஆண்டுகள் ஆளுகை புரிந்த ரோம பேரரசின் சட்டங்கள் பேக்ஸ் ரோமானா என அறியப்படுகிறது. வாழ்முனையில் அமைதி. எங்கும் ரோம போர் சேவகர்கள் மக்கள் கண்டு நடுநடுங்கும்படி வாள்களை ஏந்தியவராய் சென்றனர். காரணமில்லாமல் மக்கள் கொல்லப்பட்டனர், தண்டிக்கப்பட்டனர். எங்கும் அமைதி என அறிவிக்கப்பட்டது. ரோமர் பதினான்கு பதினான்கு முதல் பத்தொன்பது வரையான திருவசனங்கள் உணவினால் ஏற்படும் அமைதியற்ற செயல்களுக்கு நீ துணை போகாதே என்ற எச்சரிப்பை இன்று நமக்கு தருகிறது. முதல் நிலையில் உணவை அற்பமாய் எண்ணாதே. உணவை அற்பமாய் எண்ணாதே. எந்த உணவும் தீட்டானது அல்ல. ஏனெனில் இன்று அநேகர் உணவில்லாமல் பசித்துள்ளனர். அவர்களுக்கு உணவு தருபவர் ஆண்டவரே. ஒன்று கொரிந்தியர் பத்து இரண்டு முதல் நான்கு வரையான வசனங்கள் சொல்கிறது, நாற்பது ஆண்டு கானான் நெடும் பயணத்தில் ஒரே ஞான போஜனத்தை உண்டனர், ஒரே ஞான பானத்தை பருகினர். உணவை அற்பமாய் எண்ணியோர் பயணத்தில் மாண்டிட்டார் என்ற செய்தி அறிவிக்கப்படுகிறது. ஆண்டவர் தந்த உணவிது, இதை ஆசியுடன் உட்கொள்வீர். இரண்டாம் நிலையில் உணவினால் கோபமூட்டாதே என்ற செய்தி அறிவிக்கப்படுகிறது. உணவினால் கோபமூட்டாதே. உணவினால் உன் சகோதரனை கோபமூட்டி அமைதியற்றவனாய் மாற்றுவாய் ஆகில் உன்னில் அன்பில்லை. ஒன்று கொரிந்தியர் எட்டு பத்து அறிவிக்கிறது, நம்பிக்கை கொண்டவராகிய நீர் பிற தெய்வ படையல்களை உண்ண அமர்ந்தால் உன்னால் மீட்புக்கு நேராய் செல்லும் ஒருவர் இடறி பிற தெய்வ படையல்களை உண்ண துணிவு கொள்வர். ஜீவ அப்பத்தை சிலுவையில் காட்டுங்கள். இயேசு கிறிஸ்து நமக்காய் மரித்தாரே.
மூன்றாம் நிலை உண்மையான அமைதியை அறிவிக்கிறது. கர்த்தருடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் அமைதியும் தூய ஆவியினால் பெருகும் மகிழ்ச்சியுமாய் இருக்கிறது. மத்தேயு நற்செய்தி நூல் நான்கு ஒன்று முதல் பதினொன்று வரையான வசனங்கள் நாற்பது நாள் சோதனையின் அனுபவங்களை அறிவிக்கிறது. உணவை முன்னிறுத்திய உரையில் உணவிலால் மட்டும் ஒருவர் வாழ்வதில்லை, கர்த்தருடைய வார்த்தையால் வாழ்வர் என்ற போதனையும், தேவகுமாரனை குறித்த உரையில் உன் ஆண்டவரை சோதியாதே என்ற செய்தியும், உலகு பொருள் சார்ந்த அதிகாரம் குறித்த உரையில் விலகி செல் என்ற ஓர் அனுபவத்தையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். உலகில் மனிதர் அதிகார ஆளுகையால் அமைதி ஏற்படுத்துகையில் இயேசு கிறிஸ்து அமைதி நிலைநாட்ட வனாந்திரம், மலை, கடல் என தனித்து சென்று இறைவேண்டல் புரிந்தது. சோதனையில் நாம் அமைதி காண தனித்திருக்க வேண்டும், ஆண்டவரோடு தனித்திருக்க வேண்டும், தீமையை விட்டு விலகி நன்மை செய்து வாழ வேண்டும் என்ற சிந்தனையை நம்மில் பெருக செய்கிறது அல்லவா? அமைதி ஏற்படுத்துவோம். அமைதி ஏற்படுத்துவதற்காகவே நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் தாமே நம்மை ஆதரித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.